திருப்பதி பாலாஜி வரலாறு. கலியுகம் தொடங்குவதற்கு முன் கங்கையாற்றின் கரையில் யாகம் செய்யத் திட்டமிட்ட சப்தரிஷிகளில் ஒருவரான பிருகு முனிவரிடம் ரிஷிகள் ஆலோசனை கேட்டனர். பிருகு முனிவர் இறைவனின் செழுமையை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கருதப்பட்டார். யாகம் நடத்துவதன் காரணத்தையும் எந்த தெய்வத்தை வணங்க விரும்புகிறார்கள் என்பதையும் நாரதர் கேட்டபோது முனிவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. அதனால் அவர்கள் பிருகு முனிவரிடம் சென்று ஆலோசனை கேட்டனர். பிருகு முனிவர் படைப்புக் கடவுளான பிரம்மா, அழிப்புக் கடவுளான சிவன், காக்கும் கடவுளான விஷ்ணு ஆகியோரின் ஆலயங்களுக்குச் சென்று அவர்களிடம் ஆலோசனை கேட்டார். ஆனால் அந்த மூன்று கடவுள்களும் அவருக்கு கவனம் செலுத்தவில்லை. இதனால் கோபமடைந்த முனிவர் விஷ்ணுவின் மார்பில் உதைத்தார். விஷ்ணு முனிவரின் கோபத்தை பொருட்படுத்தாமல் அவரின் காலை பிடித்து முனிவரின் அகங்காரத்தை குறிப்பதாக கருதப்பட்ட அவருடைய காலின் அடியில் இருந்த கூடுதல் கண்ணை மெதுவாக அழுத்தினார். அப்போதுதான் பிருகு முனிவர் தன் தவறை உணர்ந்து மனம் வருந்தினார். முனிவர் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டார். பிறகு மற்ற முனிவர்களிடம் சென்று விஷ்ணுவே வழிபடத் தகுதியானவர் என்று கூறினார். எனினும் பிருகு முனிவரின் இந்த செயலால் லட்சுமி தேவிக்கு அவமானம் ஏற்பட்டது. அவர் அங்கிருந்து புறப்பட்டார். லட்சுமி பிரிந்து சென்றதால் வருத்தமடைந்த விஷ்ணு உண்ணாவிரதத்தையும் தியானத்தையும் தொடங்கினார். இதைக் கண்ட பிரம்மா மற்றும் சிவன் கன்றுக்குட்டியாகவும் பசுவாகவும் மாறுவேடம் அணிந்தனர். சூரிய பகவான் லட்சுமி தேவியிடம் பசு மேய்க்கும் பெண் வேடத்தில் சோழ அரசனிடமிருந்து உதவி பெறும்படி வேண்டினார். சோழ மன்னனின் புதிய பசுக்கூட்டம் வேங்கடமலையில் மேய்ந்து கொண்டிருந்தது. பசுவேடத்தில் இருந்த பிரம்மா புற்றின் மீது இருந்த விஷ்ணுவுக்கு உணவளிக்க ஆரம்பித்தார். பசுவிலிருந்து பால் கிடைக்காததால் ராணி கோபமடைந்தார். அதனால் அவர் பசு மேய்க்கும் இடையனிடம் சண்டையிட்டார். அந்த இடையன் பசுவானது புற்றின் மீது பால் சுரப்பதை பார்த்து குழப்பமடைந்தான். கோபத்தில் அந்த இடையன் ஒரு கோடரியை எடுத்து பசுவை வெட்ட முயன்றான். கோடரி பசுவுக்கு பதிலாக புற்றிலிருந்து வெளியே வந்த விஷ்ணுவின் மீது பட்டு அவருடைய உயிரை காப்பாற்றியது. இதனால் கோபமடைந்த விஷ்ணு அந்த இடையன் மீது சாபமிட்டார். தன்னை வெட்ட இடையன் பயன்படுத்திய கோடரி அப்பாவியான பசுவையும் கன்றுக்குட்டியையும் கொன்று விஷ்ணுவுக்கு ரத்தம் வடிய காரணமாக இருந்ததால் விஷ்ணு அவனுக்கு மரண சாபம் கொடுத்தார். இடையனின் இந்த செயலுக்காக விஷ்ணு அரசனை அசுரனாக மாறும்படி சபித்தார். பிறகு கருணைமிக்க கடவுளான விஷ்ணு அரசனிடம் மன்னிப்பு கேட்டு அடுத்த பிறவியில் அவன் ஆகாச ராஜாவாக மறுபிறவி எடுத்து தனது மகளை விஷ்ணுவுக்கு திருமணம் செய்து வைப்பான் என்று கூறினார். விஷ்ணு தனது அடுத்த அவதாரத்தில் சீனிவாசன் என்ற பெயரில் வகுலா தேவி என்ற பெண்ணுக்கு மகனாகப் பிறந்தார்.
கலியுகத்தில் கண்ணன் தான் யசோதையின் மகனாக பிறக்க வேண்டும் என்ற ஆசையை நிறைவேற்றுவதாக உறுதியளித்தார். அந்த யசோதா வகுலாதேவியாக மறுபிறவி எடுத்ததாக நம்பப்படுகிறது. சீனிவாசன் காட்டில் வசித்து வந்தார். ஆகாசராஜாவின் மகளான பத்மாவதி என்ற அழகான பெண்ணை சீனிவாசன் சந்தித்தார். விஷ்ணு முந்தைய அவதாரத்தில் சோழ அரசனுக்கு அளித்த வாக்குறுதியின்படி இருவரும் விரைவில் காதலித்து திருமணம் செய்ய விரும்பினர். திருமணத்திற்காக சீனிவாசன் குபேரனிடமிருந்து கடன் வாங்கி கலியுகம் முடியும் வரை கடனை வட்டியுடன் திருப்பித் தருவதாக உறுதியளித்தார். திருமணம் முடிந்த பிறகு நாரத முனிவர் லட்சுமியிடம் திருமணத்தைப் பற்றி கூறினார். இதனால் கோபமடைந்த கடவுள்களும் தேவதைகளும் விஷ்ணுவிடம் வாக்குவாதம் செய்தனர். தன்னுடைய இரண்டு மனைவிகளுக்கும் இடையே ஏற்பட்ட பதற்றத்தால் சீனிவாசன் கல்லாக மாற முடிவு செய்தார். சீனிவாசனுடன் சேர்ந்து இருபுறமும் நின்ற பத்மாவதியும் லட்சுமியும் கல்லாக மாறினர் என்றும் சொல்லப்படுகிறது.